Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் RISHI DEV ENTERTAINMENT. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா, பெரும்பாலும் நம்ம வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை, ஏதாவது ஒரு சர்ஜரி இந்த மாதிரி வரும்போது நம்ம ஓடி போகிற இடம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கிறதில்ல, பெரும்பாலும் தனியார் ஹாஸ்பிட்டலாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தனியாரில் தான் ட்ரீட்மெண்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மித்தே இருக்குது. பட்டு அது உங்களோட மித்தாக இருக்கலாம். கவர்மெண்ட்லேயும் இதை விட நல்லாவே பார்க்குறாங்க. பட் உங்கள் மித்துக்காக இருந்தாலும் போய் நீங்கள் லட்ச லட்சமாக செலவு பண்ணுறதுக்கு பதிலாக தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கான அமௌண்ட்டை கவர்மெண்ட்டே கொடுக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. அது என்னன்னு டீட்டெயிலாக வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு மேஜர் சர்ஜரியோ இல்லை ஒரு சின்ன சர்ஜரியோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அப்ரூவ்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க அப்படின்னாக்குனா, அங்கே வந்து தமிழ்நாடு அரசு மருத்துவ காப்பீடு வச்சு நீங்கள் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்துருப்பீங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது வந்து ரெண்டரை லட்ச ரூபா வேலிட் இருந்துச்சு. ஓகேவா? ரெண்டரை லட்ச ரூபா வேலிட் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வந்து அதை அஞ்சு லட்ச ரூபா வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் மாற்றிருக்காங்க. முன்னாடி ரெண்டரை லட்சம்னா மொத்தத்துக்கு ரெண்டரை லட்சம் தான். அது வந்து அதுலேருந்து உங்கள் அமௌண்ட்டை நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்களோ ரெடியூஸ் ஆகிட்டே வரும். பட் இப்போ வந்து வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு குடும்பத்துக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலான்னு வந்திருக்கு. இந்த அஞ்சு லட்ச ரூபாய்ங்கிறது வந்து மேஜராக எல்லா சர்ஜரிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மிகவும் ஒரு அருமையான ஸ்கீமு. தயவுசெய்து யாரும் தவற விட்டுறாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கணும், கண்டிப்பாக வாங்கணும். நீங்கள் அந்த அஞ்சு லட்ச ரூபாய் ஸ்கீமுக்கு செலக்ட் ஆகணும் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம மரு தமிழ்நாடு அரசு மருத்துவ காப்பீடு கீழே பதிவில் இருந்த இருக்கணும். அந்த பதிவில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த அஞ்சு லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு ரொம்பவே எளிமையான முறையில் நீங்களே பதிஞ்சுக்கலாம். அருகில் உள்ள பொது சேவை மையத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் பதிஞ்சுக்கலாம். பொது சேவை மையம், இ சேவை மையம் இல்லை, பொது சேவை மையத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் பதிஞ்சுக்கலாம். சரியா? பிஎம்ஜேஏஒய் அப்படிங்கிறது இதோட பேர். ஓகேவா? அந்த ஸ்கீம் கீழே நீங்கள் பதியும் போது உங்களுக்கு ஒரு கார்டு வந்துடும். அந்த கார்டு வச்சு நீங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கேன்சர் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கூட வந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜில் போய் எடுப்பாங்க. அங்கே கூட வந்து இது அக்செப்டபுள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கொடுக்குற அந்த கார்டை விட இந்த கார்டு வந்து அங்கே வந்து மோஸ்ட்லி அக்செப்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கார்டு அக்செப்ட் பண்ணுறாங்கனாலும் இது நீங்கள் அப்டேட் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடாக ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஸோ எல்லோரும் தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு மருத்துவ காப்பீடு திட்ட அட்டையை வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது வந்து என்பிஹெச்எஸ் கார்டுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நீங்கள் வந்து என்பிஹெச்எஸ் கார்டாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மருத்துவ காப்பீடு திட்ட அட்டைக்கு கீழே இருக்கும் பட்சத்தில் சிலருக்கு இது வந்து வேலிடாக இருக்குது, கிடைக்கிது. கண்டிப்பாக விட்டுறாதீங்க. உங்களுக்கு தேவையான அந்த மருத்துவ காப்பீடு திட்ட அட்டையை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. தனியார் போயிட்டு அதிக வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்குறத விட கவர்மெண்ட் கொடுக்குற இந்த மாதிரி பணத்தை நீங்கள் உபயோகிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டரான ஒரு லைஃப்பை வாழ முடியும். கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். இது வந்து கண்டிப்பாக மிடில் கிளாஸுக்கும் லோயர் மிடில் கிளாஸுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.